இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரோமர் அதிகாரம் எட்டு வசனம் இருபத்தி எட்டு. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறீங்க, அவர் அதிகமா தேடுறீங்க, ஆனா பயங்கரமான ஒரு பிரச்சனைக்குள்ளாக இப்ப இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, இப்ப உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற இந்த சம்பவங்கள், இந்த பிரச்சனைகள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குமாம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பாராம். என்ன பெரிய பிரச்சனை, என்ன பெரிய போராட்டம், என்ன ஆண்டவரே, நான் உங்களுக்கு பிரியமாதானே நடக்கிறேன், ஒழுங்காதானே சர்ச்சுக்கு போகிறேன், உம்மை எவ்வளவோ நான் நேசிக்கிறேனே, ஏன் ஆண்டவரே அப்படின்னு பல கேள்விகளோடு இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். எல்லாவற்றையும் அவர் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பார். வேதத்துல அநேகருடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது பயங்கரமான பிரச்சனைகளுக்குள்ளாக தான் கர்த்தர் நடத்துவார். அந்த பிரச்சனை முடிவுல அது நன்மைக்கு ஏதுவா இருக்கும், அது ஆசீர்வாதத்தின் காரியமாக இருக்கும். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் நிச்சயமாக எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பார். விசுவாசத்தை விடாதிருங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மை நன்மைக்கும் ஏதுவாக நடக்கும் என்று நாங்கள் பார்த்தோமே அப்பா. அருமையான தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுடைய வாழ்க்கையில எதை அனுமதித்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக ஆண்டவரே நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா பிரச்சனைகள், நெருக்கங்கள், இந்த பாடுகள் முடிவில் அது ஆசீர்வாதமாய் மாறப்போகிறபடியினால ஸ்தோத்திரப்பா. ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பலவீனங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க சுவாமி. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. செய்கிற வியாபாரங்கள், தொழில்கள், நன்மைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி தருகிறபடினா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.